உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் muthu prakasam பேசுகிறேன். அதாவது சொத்து குவிப்பு வழக்கில் தமிழக அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பார்த்தோன்னா ஒரு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருக்கு அவருக்கும் அவர் மனைவிக்கும். ப்ளஸ் அதுவும் பத்தாமல் ஒரு ஐம்பது லட்சம் பெனால்ட்டி. எதுவும் வந்து தான் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டோட ஹாட் நியூஸாக போயிட்டுருக்குது. வெளில ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு கேஸ் ஒரு பக்கம்னு சொல்லிக்கிட்டு குற்றம் சாட்ட பொன்முடியை குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க அமைச்சராக இருந்த அவரை. ஸோ இதனால் என்னென்ன ஒரு விளைவுன்னு பார்த்தோன்னா, இதனால் வந்து அரசியல் தாக்கம் ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் நாலு மாதம் தான் இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம். இப்போ வந்து பொன்முடி அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டு அவர் வந்து மூன்றாண்டு சிறை தண்டனை கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு இது வந்து தவறான கணக்குனா, விழுப்புரம் மாவட்டம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, கே இது வந்து இவர் குற்றமற்ற நிரபராதின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் போன அப்பீலில் வந்து இவர் குற்றமற்ற குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளின்னு சொல்லி தண்டனை வர சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து எங்களுக்கு இதை வந்து அப்பீல் பண்ணுறதுக்கு எனக்கு முப்பது நாள் அறுபது நாள் டைம் வேணும்னு பொன்முடி தரப்பில் கேட்கப்பட்டார். அமைச்சராக பொன்முடி தரப்பில் கேட்கப்பட்டு பின்னர் வந்து அது ஒரு முப்பது நாளாக வந்து இது பண்ணனால இது முப்பது நாள் வரைக்கும் இந்த முப்பது நாளில் இவர் அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருக்கணும், அர கைது செய்யக்கூடாது. அவங்க சுப்ரீம் கோர்ட்டு போய் இந்த கேஸை வந்து அப்பீல் பண்ணுவாங்க. அங்கே போய் எதை இப்போ தண்டனை வந்து கம்மி பண்ணுவாங்களா அல்லது வழக்கு வந்து இது பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனால் அவர் பதவி வந்து பறி போய் விட்டது, அதுதான் வந்து உண்மை. அதனால் அவர் அமைச்சர் பதவியை இழந்து விட்டார்னு சொல் அந்த அர்த்தம். ஆனால் சட்டப்பேரவை செக்ரட்டரி சொல்லிட்டாங்க, திருக்கோவிலூர் சட்டசபை தொகுதி காலியாகிறது, இதனால் பை எலெக்ஷன் வந்தால் அதில் ப திமுக வெற்றி பெறுமா பராதா அதிமுக வெற்றி பெறுமான்றது நாமும் பொறுமையாக தான் பார்த்தாகணும். அதை அப்பீல் பண்ணணும், முப்பது நாள் அப்பீல் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இந்த வழக்கு என்ன ஆக போகுது? அதாவது தொண்ணூற்றி ஆறில் வந்து அவர் வருமானத்து ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவருடைய சொத்துக்கு வந்து அட அவர் வருமான சொத் வருமானத்தை விட அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இது. அவர் மனைவி மற்றும் அவர் பேரில் போட்டிருக்காங்க. இந்த வழக்கு என்ன கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கிட்ட இருந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து பாஜகவினரும் அதிமுகவினரும் கொண்டாடுறாங்க. ஆனால் இதன் விளைவை வந்து இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்டு வங்கி திமுகவிற்கு சரியுமா அல்லது ஏறுமான்றதையும் நம்மளும் பொறுமையாக தான் பார்த்தாலும். ஏன்னா இது மாதிரி டெல்லியில் சிசோடியான்னு சொல்லிட்டு துணை முதல்வர் கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்லிக்கிட்டே போனோம், இதை கைதும் இந்த இதுவும் திமுகவிற்கு புதிதல்லன்னு தொண்டர்களும் உடன்பிறப்பும் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து அவர்கள் எவ்வாறு எதிர்கொள்ள போகிறார்னு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களும் நம்ம பொறுமையாக பார்த்தானு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறுவது உங்கள் muthu prakasam. பாய் பாய்.